வாழ்த்துரையை மிக அழகாக வழங்கிய ஐயா அவர்களுக்கு நம் நெஞ்சார்ந்த நன்றி. இப்பொழுது கதை வாசிப்பதற்கு வருகிறார் தமிழ் தேவேந்திரன் அவர்கள்.
இனிய மாலை பொழுதில் ஞாலம் இலக்கியம் கவிஞர்கள் தலைமை வகிக்கும் அத்துணை பேருக்கும் வரவேற்புரை அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் ஞானசேகரன் ராதா ஞானசேகரன் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். சைவத்தை பாடிய ராமலிங்கனார் ராமரை பற்றி ஒரு அழகான பாட்டு பாடுறார். காராய வண்ண மணி வண்ண கண்ண கன சங்கு சக்கர தரணியில் சீராய தூய மென்மை வாய நேய ஸ்ரீராம ராம எனவே தாராய வாழ்வு தருநெஞ்சு சூழ்க தாமோதராய நமவோம் நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே என்று சொல்லி கரூர் பெருமாளை பற்றி ஒரு 4 வரி சொல்லிட்டு கதை சொல்றேன். கரூர் நகரந்தனில் வருவோர்க்கு அருளாசியும், கரூர் நகரந்தனில் வருவோர்க்கு அருளாசியும், பெருமை சேர் குணம் காக்கும் புகழாசியும், அருமை தமிழ்தனில் திருப்புகழ் அருணகிரிநாதர், அருமை தமிழ்தனில் அருணகிரிநாதரின் திருப்புகழ் போல், அருமை தமிழ்தனில் அருணகிரிநாதரின் திருப்புகழ் போல் சிறப்புறும் கவிவளம் கதைவளம் தந்தருள்க கரூர் பெருமாளே, சிறப்புறும் கவிவளம் கதைவளம் தந்தருள்க கரூர் பெருமாளே என்று சொல்லி சமீபத்திய ஒரு கதையை சொல்கிறேன். சொந்த அனுபவம் தான். அன்று மாலை விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அன்று ஆலயத்திற்கு சென்று வணங்கிவிட்டு வந்து கொண்டிருந்தேன். சற்று பழகியவர், முன்பின் தெரிந்தும் தெரியாதவர் போல் நடிப்பவர், நல்ல பக்திமான். அவர் சொன்னார், இந்தாங்க இந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து போங்கன்னார். நான் வாங்கி கொண்டே வந்து கொண்டிருந்தேன். அருள்முருகன் நகர் தாண்டி வந்து இடது பக்கம் திரும்பினேன். SRVS colony வரும்பொழுது ஒரு 30-40 அடி தொலைவில் இடதுபுறம் ஓரமாக நடந்து கொண்டு வருகிறேன். 1.5 அடி கேப் தான். எங்கிருந்தோ வந்தது மோட்டார் பைக். எங்கிருந்து வந்தான் என்றே தெரியவில்லை. வேகமாக வந்து, நான் ரூல்ஸ் பிரகாரம் நடக்கிறேன், வேகமாக வந்து இடது கையை மோதி அப்படி நடுநடுக்க செய்து விட்டான். இடது கையில் 5 விரல்களும் சொல்லொணாத வலி, இந்த கை உள்ளங்கை இதெல்லாம் வலி.
திரும்பி பார்த்து ஒரு சாபம் ஒன்று கொடுத்தேன். நீ நல்லகிரிக்கு போக மாட்டேன்னு சொல்லி சைலண்டா திரும்பி வந்து வீட்டிற்கு வந்து என்ன செய்தேன் தெரியுமா? தண்ணீர் தெய்வம் என்பதற்கு இது ஒரு சான்று. நேரா வந்த வீட்டில் உள்ள சொன்னா அது அவங்க வாங்க வாங்க கிளம்பு கிளம்பு டாக்டர் இருந்தாங்க. அது எனக்கு புரியல. என்ன பண்ண, மரக்கால் படி, அந்த படி நிறைய தண்ணீர் பிடித்து அந்த குளியல் அறைக்கு சென்று கையை இந்த அரை அடி அளவுக்கு கையை அதிலே மூழ்கி முடிந்து கொண்டு 30 நிமிஷம் தண்ணீர் தெய்வம் ஜலகண்டேஸ்வரர் தெய்வம் தண்ணீர் தெய்வம் ஜலகண்டேஸ்வரர் தெய்வம் சொல்லிட்டே இருந்தேன். 30 நிமிஷத்துல கையில இருக்கிற விரல் அத்தனை பிணியும் போயிடுச்சு, ரணமும் போயிடுச்சு, வலியும் போயிடுச்சு. Only within half an hour. இது மிகப்பெரிய சாதனை. வேறு யாருக்காவது இது நிகழ்ந்திருந்தால் நிச்சயம் இடதை தனியாக போயிருக்கும். அவ்வளவு வேகமாக வந்து மோதினான். இல்லை அவன் இறந்தே போயிருப்பான். எல்லாம் அந்த விநாயகர் பெருமானாலும் அந்த ஆலயத்தில் இருக்கின்ற தெய்வங்கள் அருளாலும் எனக்கு ஒன்றும் நேராமல் இருந்தது என்று கூறி சொந்த கதையை சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. கவிஞர் செந்தமிழ்ச்சித்தன் ஐயா அவர்கள் நூல் வெளியிட்டவருக்கு, நூல் பெற்றவருக்கு, தலைமையேற்றவருக்கு சிறப்பு செய்கின்ற பொன்னான நேரம். அவர் சிறப்பு செய்த பிறகு கவிஞர் செந்தமிழ்ச்சித்தன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்பவர்கள் சிறப்பு செய்ய வரலாம் என்று அன்போடு கூறிக்கொண்டு இப்பொழுது தலைமை பொறுப்பை ஏற்ற நம் குடும்பத்தின் அண்ணன் லயன் பி புதுக்கன் ஐயா அவர்களுக்கு கவிவேந்தர் செந்தமிழ்ச்சித்தன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நூலையும் பரிசாக தருவார். நூல் வெளியிட்ட ஆசிரியர் லதா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்வார் கவிவேந்தர் செந்தமிழ்ச்சித்தன் அவர்கள்.
அப்படின்னு மத்திய ஐயாவுக்கு.
நூலின் முதல் படியை பெற்ற நெல்லை தீபன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம்.
அவர் எழுதிய நூலின் ஆழத்தை மிக அருமையாக நம்மிடையே வாழ்த்துரையாக வழங்கிய ஓவிய கவிஞர் மலர்மகன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். முனைவர் மா. செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். அவர் சிறப்பு செய்யும் நேரம் முடிந்துவிட்டது. அவரை சிறப்பு செய்கின்ற நேரம் இப்பொழுது தொடங்குகிறது. யார் யார் சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கிறீர்களோ அனைவரும் அரங்கத்திற்கு ஒருவர் பின் ஒருவராக வந்து கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்யலாம். முதலில் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக நம் குடும்பத்தின் அண்ணன் லயன் புதுக்கன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அப்படி வாங்க. ஐயா செல்லையா அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள்.
சால்வையாக கொடுப்பதை விட பணமாக கொடுத்தால் அவருக்கு உபயோகமாக இருக்கும் இந்த நேரத்தில் என்று சால்வை வாங்கி வருவதற்கு முடியாத காரணத்தால் சீக்கிரம் இங்கே வந்ததுனால முடியலை. அதனால் நான் பணமாகவே என் சார்பாகவும் என் மகள் சார்பாகவும் இந்த 600 ரூபாய் அன்னார் அவர்களுக்கு அளிக்கின்றேன்.
ஒரு நிமிஷம், அவங்களே கொடுத்து வாங்க சொல்லுங்க. இல்லை, அவங்க பாரதி பாரதிதாசன் கவிதை அமைப்பின் சார்பாக கவிஞர் கவிமாமணி திருவை பாபு அவர்கள் சிறப்பு செய்வார்கள். செந்தமிழ்ச்சித்தனின் குடும்பத்தோடு ஒன்றியவர். செந்தமிழ்ச்சித்தனுக்கு எது என்றாலும் இவர்களுக்கு தெரியாமல் இருக்காது. இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அவர் ஈடுபடுவார். அத்தகைய கந்தசாமியும் திருமதி மணிமேகலை கந்தசாமியும் சிறப்பு செய்வார்கள். இணையாக நின்று சிறப்பு செய்யுங்கள். கவிவேந்தர் செந்தமிழ்ச்சித்தன் ஐயா அவர்கள் எழுதிய இந்த நூலை நம் குடும்பத்தின் பெரிய அண்ணன் அவர்கள் இப்பொழுது அவர் கரங்களில் செந்தமிழ்ச்சித்தன் கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வார். இப்பொழுது ஏற்புரை. இவரிடம் இவ்வளவு கருத்துக்கள் புதைந்து கிடக்கின்றதை இன்றுதான் நான் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொண்டேன். இதோ வருகிறார் தன் இனிய குரலால் ஏற்புரை வழங்க வருக கவிவேந்தர் செந்தமிழ்ச்சித்தன் அவர்களே.
உயிர் காக்கும் செந்தமிழே, உனக்கு தலைதாழ்ந்த வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கம் 2017இல் தொடங்கி 9வது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒரு வித்தியாசமான ஒரு அறிவு சார்ந்த நிகழ்வாகவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வருடத்திற்கு 3 நூல் வெளியிட வேண்டும் என்று இந்த பதிவு செய்யும் பொழுது அந்த பைலாவிலே குறிப்பிட்டிருந்தோம். 3-4 நூல் வெளியிடலாம், ஒன்றும் தவறில்லை. அந்த வகையிலே என்னுடைய இந்த ஆழ்வார் வரலாறு எழுதுவதற்கு ஒரு 3 பேர் அடித்தளம் அமைத்து கொடுத்தார்கள். முதல் தளம் ஃபவுண்டேஷன் போட்டது மறைந்த கம்பராமாயண கடல் ஐயா சே தட்சிணாமூர்த்தி அவர்கள். ஐயா அவர்கள் நூல் இதுவரை வெளியிட்டதில்லை. ஒரு 246 பக்கங்கள் வரக்கூடிய கம்பரும் ஆழ்வாரும், ஆழ்வாரும் கம்பரும் என்ற தலைப்பில் ஒரு நூலை வெளியிட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அப்பொழுது நம்முடைய மலர்மகன் ஐயாவிடம் கேட்ட பொழுது, இந்த கம்பராமாயண பாடல்களை எல்லாம் பிழை இல்லாமல் அடிக்கணும், இல்லைன்னா படிக்கும்போது சுவையா இருக்காது, பிழை இல்லாமல் அடிக்கலாம் அப்படின்னு அவர்கள் இருவரும் கலந்து, அப்போ மலர்மகன் ஐயா சொல்லியிருக்கிறார்கள், ஏற்கனவே அச்சகம் வைத்திருந்தார் செந்தமிழ் சித்தன், அவரிடம் கேளுங்கள் என்று சொன்ன பிறகு ஐயா அவர்கள் எனக்கு தொலைபேசியில் அழைத்தார்கள். கீழ்கட்டளையில் அவருடைய வீட்டுக்கு சென்று அவர் வீட்டில் இருந்து கொண்டே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, செந்தமிழ் சித்தன் வந்திருக்கிறார், எப்படி நான் கொடுக்க வேண்டும் என்ற முறைகளை எல்லாம் ஐயாவிடம் கேட்டுவிட்டு அந்த கையால் எழுதிய அந்த புஸ்தகத்தை, ஒரு நோட்டை என்னிடம் கொடுத்தார்கள். அது நான் கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் எனக்கு அந்த கணினியில அச்சடிப்பதற்கே 20-25 நாள் ஆகிவிட்டது. காரணம் என்ன சொன்னால், அவர்கள் எழுதியிருந்த பாடல்கள் எல்லாம், அவர்கள் வயது முதிர்ந்தவர்கள், கொஞ்சம் சில எழுத்துக்கள் புரியாத பொழுது என்னிடம் இருக்கக்கூடிய கம்பராமாயண நூலை எடுத்து அந்த பாடல்கள் நம்பர் எழுதியிருப்பார்கள். அந்த பாடல் எண்ணை பார்த்து அந்த பாடலை கம்பராமாயணத்திலே தேடி எடுத்து நான் அச்சு பண்ணி கொடுத்தேன்.
அந்த நூலை நீங்களே வெளியிடுங்கள், புத்தகமாக எனக்கு அடிச்சு கொடுங்கள் என்று கேட்டார்கள். அதன் பிறகு வேண்டாம், ஆழ்வார் அரங்கத்திலேயே ஐயா மலர்மகன் அவர்களும் பிரில்லியன்ட் ஐயா சுப்பிரமணியம் அவர்களும் நம்ம ஆழ்வார் அரங்கத்திலேயே அதை அச்சடித்து வெளியிடலாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் அவர்களிடம் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த பதிப்பகத்துக்காரர் திருவான்மியூரில் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி அவர்கள் என்னிடம் திருவான்மியூரில் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் அப்படின்னு உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொண்டு கொடுக்குறேன்னு சொல்லி இருசக்கர வாகனத்தில் திருவான்மியூரில் கொண்டு போய் அந்த பதிப்பகத்தாரிடம் என்னுடைய பென்டிரைவில கொடுத்து அந்த நூலை மிக அழகாக அச்சடித்து அந்த நூலை அழகாக ஆழ்வார் அரங்கத்திலே வெளியிட்டார்கள். அன்றைய தினம் நான் ஊரில் இல்லை, திருநெல்வேலியில் இருந்தேன். அதனால என்னால் வர இயலவில்லை. அதன் பிறகு ஐயா அவர்களிடம் அந்த நூலை வாங்கி பார்த்தேன். ரொம்ப அற்புதமா அந்த நூல் நல்லா அமைந்திருந்தது. ஐயா அவர்கள் எழுதியது ஒரே ஒரு நூல் தான், ஆழ்வாரும் கம்பரும். அதன் பிறகு இன்னும் சில நூல்கள் இருக்கு, அதை அச்சிட வேண்டும் என்று சொன்னார்கள். இயற்கை அனுமதிக்கவில்லை. இந்த முதல் தளம் போட்ட ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்கள். அதன் பிறகு அவர்கள் சொன்னார்கள், மரபு கவிதையிலே நீங்க ஏன் இந்த ஆழ்வார் வரலாறு எழுதக்கூடாது, நான் வேணா 4000 திவ்ய பிரபந்த புக்கை தர்றேன், நீங்க மெதுவா எழுதிட்டு கொடுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தேன், இல்ல அது வேண்டாம், சுருக்கமா இருக்க மாதிரி பார்க்கலாம் அப்படிங்கும்போது எங்களுடைய தலைவர் முகிலை ராசபாண்டியன் அவர்கள் 12 ஆழ்வாருக்கும் சின்ன 60-65 பக்கத்துல ஒரு சின்ன சின்ன நூல்களாக வெளியிட்டிருந்தார்கள். அப்புறம் ஐயாவிடம் கேட்டேன், ஐயா நான் இந்த மாதிரி மரபு கவிதையில் ஆழ்வார் வரலாறு எழுதலான் இருக்கேன், எனக்கு அந்த நூல்கள் வேணுமே அப்படின்னு. வந்து வாங்கிட்டு போங்க. அவர் மாதிரி ஒரு எந்த நூல் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் முகிலை ராசபாண்டியன் அவர்கள். உடனே 12 நூல் வாங்கிட்டு வந்து படித்து முடிக்கிறதுக்கு 4 மாசம் ஆச்சு. ஒரு ஆழ்வாரை படிக்கும் பொழுது அதை உள்வாங்குறதுக்கு எனக்கு ஒரு 15 நாள் 20 நாள். அதன் பிறகு எழுத தொடங்கினேன். கிட்டத்தட்ட அந்த ஆழ்வார் வரலாறை நான் எழுதி முடிக்கும் பொழுது 8 மாதங்கள் ஆகிவிட்டது. வேற ஒரு நோட்டில் எழுதி அதுக்கப்புறம் அதை திருத்தி எழுதி அதன் பிறகு ஓரளவுக்கு 4 ஆழ்வார்களை எழுதின பிறகு எனக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துட்டு, நம்ம இதுக்கு லாய்க்குத்தானா, தேருமா தேராதா, சரி என்ன செய்யலாம். நேரா ஐயா வீட்டுக்கு போனேன். மலர்மன் ஐயா வீட்டுக்கு போய், ஐயா மரபு கவிதையில வர ஆழ்வார் வரலாறு எழுதலாம்னு இருக்கேன், ஒரு 3 ஆழ்வாரை எழுதியிருக்கிறேன், நீங்க பார்த்து பச்சை கொடி காட்டினா வண்டி ஓடும், இல்லைன்னா இந்த ஸ்டேஷன்லேயே நின்றும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஐயா படிச்சு பார்த்துட்டு ஒரு 4 நாள் கழிச்சு எனக்கு ஒரு தொலைபேசியில கூப்பிட்டாங்க. ஏய் பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கு, நீ எழுதலாம், எழுது அப்படின்னாங்க. அதன் பிறகுதான் 12 ஆழ்வாரையும் நான் படித்து அந்த உள்வாங்கி அதை எழுதத் தொடங்கினேன். அடுத்தது முயிலையாரூர் ரெண்டாவது தளம், மூணாவது ஐயா மலர்மகன் அவர்கள். இப்படி எனக்கு ஊக்கப்படுத்தியவர்கள் எல்லாமே பேரறிஞர்களாக, தமிழ் அறிஞர்களாக, தமிழ் உணர்வு ஊட்டக்கூடியவர்களாக எனக்கு அமைந்ததால் நான் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இல்லை என்று சொன்னால் என்னுடைய பொருளாதார நிலைமையும் என்னுடைய குடும்ப நிலைமையும் மிகவும் ஒரு குறைவான வருமானத்தில் குடும்பத்தை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நான் எழுதுவதற்கு ஆரம்பித்து விட்டால் இந்த சிந்தனைகள் எல்லாம் போய் எழுதுவது மட்டுமே என்ற முடிவில் எழுதி கொண்டிருப்பவன். அந்த வகையில இந்த ஆழ்வார் நூலை எழுதி முடித்த பிறகு அணிந்துரை வாங்கலாம், யாரிடம் வாங்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்க பொழுது நாடாளுமன்ற எம்பி ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய பிஏவினுடைய நண்பர் எனக்கு நண்பரானார். அவர் சொன்னார், எங்க அண்ணன் தான் அங்க பிஏவா இருக்காரு, நீ வா நான் கூட்டு போறேன் அப்படின்ட்டு காலையில 8 மணிக்கு இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் வீட்டுக்கு சென்றேன். நல்ல ஸ்பைரல் பெயிண்டிங்லாம் பண்ணி அதை எடுத்துட்டு போனேன். காலையில சாதாரணமா அது ஒரு லுங்கி கட்டிட்டு சாதாரணமாக தான் உட்காந்துருந்தாரு. என்னப்பா அப்படின்னாரு. இல்லை இந்த மாதிரி. அப்படியா வாங்கினாரு. ஒரு 10-15 பேர் அங்கே அவரை பார்ப்பதற்காக வந்தவர்கள் தாமதித்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் திருத்தினவர் நேரம் ஆண்டாளை பார்த்துட்டாரு. ஆண்டாள் திருப்பி பார்த்துட்டு, ரொம்ப நல்லா எழுதிருக்கியா, எல்லாத்தையும் படிக்கணும், நேரம் இல்லை, உனக்கு இப்ப என்ன வேணும் அப்படின்னாரு. இல்லை ஐயா, அவர் அணிந்துரை கேட்டு வந்திருக்காரு. அணிந்துரை தானே கொடுத்துடலாமே. உடனே பிஏ அழைத்து இந்த 3 பாடல்கள், 3 ஆழ்வார்களுடைய பாடல்களை அவர் செலக்ட் பண்ணி டிக் பண்ணி இந்த 3 ஆழ்வார் பாடலையும் அணிந்துரையிலே ஏற்றி கொண்டு வா, நான் கையெழுத்து போட்டு தரேன் அப்படின்ட்டு அவருடைய நாடாளுமன்ற லெட்டர் பேடில் அசோக சக்கர சின்னம் போட்ட லெட்டர் பேடில் எழுதி கையெழுத்து போட்டு எழுத டைப் பண்ண போயிருக்கும் போது இவர் வெளியே விட்டார். எனக்கு பக்குன்னு ஆயிட்டு, இது எப்போ வரும் தெரியலையே அப்படின்னு. போகும்போது கார்ல ஏறும்போது சொல்லிட்டு போனாரு, வெயிட் காத்துட்டு வெயிட் பண்ணு, நான் வந்துருவேன் அப்படின்ட்டு போனார். ஒரு 12:30 மணிக்கு வந்தவர், என்னப்பா டைப் அடிச்சிட்டியா அப்படின்னு உடனே கையெழுத்து போட்டு நல்லா போட்டு வா, புக்கு நல்லா போடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இப்படி ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே, நம்ம புதுக்கண்ண அண்ணாச்சி எடுத்துக்கிட்டோம்னா என்ன உதவி அப்படின்னு கேட்கும்போது வேற யாருக்காவது உதவி வேணும் என்று சொன்னால் செய்வார்கள். அதே போல என்னுடைய அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா பெரியண்ணன் அவர்கள் எனக்கு பல வகையிலே உதவிகள் செய்திருக்கிறார்கள். அந்த உதவியெல்லாம் ஒரு நன்றி சொல்வதற்கு மனதால் நினைத்து கொண்டிருந்தேன். ஐயா அவர்கள் வந்தால் நல்லா இருக்குமே என்று வந்து விட்டார்கள். ஆக நம்முடைய எண்ணங்கள் எப்படி போகிறதோ அதன்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் போகும், நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கும். நான் எப்பொழுதுமே இந்த குடும்ப பிரச்சனை அதெல்லாம் ஒதுக்கி தள்ளிடுவேன். நம்முடைய சிந்தனைகள் எப்படி போதும், என்ன எழுதலாம். இப்பொழுது நூல் எழுதி கொண்டிருக்கிறேன். மிகவும் அதை ஆரம்பிச்சிட்டேன், கொஞ்சம் சிரமமாக தான் போய்கிட்டு இருக்கு. இலக்கியமும் இன்றைய அறிவியலும், இது இந்த தலைப்புக்கும் ஐயா பெரியண்ணன் அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஐயா அவர்கள் ஒரு போட்டி வைத்தார்கள், இலக்கியத்தில் ஆன்மீகம் ஐயா நினைவு இருக்கா என்று ஒரு போட்டி வைத்தார்கள். அதுல எழுத ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள போட்டி தேதி முடிஞ்சு போச்சு. ஆனா நான் எழுதிட்டேன். இப்ப என்ன செஞ்சேன், அப்புறம் அந்த இலக்கியத்தில் ஆன்மீகம் மட்டும் இருக்கிறத இலக்கியமும் அறிவியலும் மாத்தி எழுதுவோம் அப்படின்னு இலக்கியமும் இன்றைய அறிவியலும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பெரிய நூல் எழுதிட்டு இருக்கிறேன். ஆக இப்படி என்னுடைய நூல்கள் எழுதுவதற்கும் என்னை ஊக்கப்படுத்துவதற்கும் என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பதால் என்னால் எழுத முடிகிறது, மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு வாழ்த்துரை வழங்கிய ஐயா மலர்மகன் அவர்கள் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு ஆழ்வாரை பற்றி அதிலே அவர்கள் எந்த வரிகள் அருமையாக அமைந்திருக்கிறது என்பதையெல்லாம் சொன்னார்கள். ஒரு குட்டும் வைத்தார்கள். நம்மாழ்வாருக்கு பாடல்கள் காணாது, இன்னும் கொஞ்சம் எழுது என்று சொன்னார்கள். இதுதான் நான் விரும்புவது. தவறு என்றால் சுட்டி காட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும். என்ன இப்படி நல்ல பாராட்டினார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய முனைவர் மா செந்தில்குமார் அவர்கள் நேற்று காலையில் எனக்கு தொலைபேசியில் அழைத்து இந்த நூலில் என்ன சொல்லி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். ஐயா ஒன்றும் இல்லை, 12 ஆழ்வாரோட வரலாறு நான் மரபு கவிதையில எழுதியிருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன். அது அந்த நூல் அவர்கிட்ட ஏற்கனவே கொடுத்துருந்ததுனால அவர் அழகா அதை படிச்சுட்டு வந்து மிக சிறப்பாக நமக்கு ஒரு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதே போல இந்த நூலை வெளியிட்ட லதா ரவிச்சந்திரன் அவர்கள் நிறைய குறிப்பெடுத்து வந்திருந்தாங்க. குலசேகர ஆழ்வார் பாட்டை விட்டுட்டீங்க. அதுதான் குலசேகர ஆழ்வார் பாட்டை ஒரு பாட்டை எங்கிட்ட விளக்கம் கேட்டாங்க. அந்த என்சீர் விருத்தத்துல எல்லா பழியும் பெண் மேல் விழுந்ததேன்னு ஒரு வரி போட்டிருக்கீங்களா, அதுக்கு என்ன ஐயா நீங்க எதை நினைச்சு எழுதுனீங்க? அந்த விருத்தத்துல வரும் சீதையை வில்லணைந்த வீரன் அப்படிங்கிற அந்த ஒரு விருத்தத்துல செய்யறதெல்லாம் ஆண்கள் செய்துட்டாங்க. ராமன் மானை பிடிக்க போயிட்டாரு, லட்சுமணன் கோடு போட்டு அவரு போயிட்டாரு, இந்த அம்மா அந்த கோட்டை தாண்டினதுனாலதான் ராவணன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு எல்லா படியும் பெண் மேல் விழுந்ததே அப்படின்னு ஒரு வரியை என்கிட்ட விளக்கம் கேட்டாங்க. இதுக்கு இதாம அப்படி எடுத்துட்டீங்கன்னா பெண் மேல் விழுந்ததுன்னா 3 பொம்பளை இருக்காங்க, ஒண்ணு கைகை, இன்னொன்னு சூர்பனகை, அடுத்தது சீதை. அதனால நீங்க அதை நல்லா ஆழ்ந்து படிச்சீங்க அப்படின்னா அவங்க அவருடைய தந்தையார் ஐயா செல்லையா அவர்களிடம் கேட்டார்கள், குறிப்பு எடுத்தார்கள். சொல்வதற்கு நேரம் இல்லை என்ற காரணத்தால் அதை விட்டு விட்டார்கள். இப்படி அந்த ஒவ்வொரு பாடல்களையும் ஒவ்வொரு ஆழ்வார்களையும் ரொம்ப சிந்தித்து எந்த வரலாற்று சான்றுகளும் விடாமல் அதை உள்வாங்கி அதை எழுதி எழுதி முடித்து விட்டேன். ஐயா அவர்கள் எனக்கு வாழ்த்துரை வழங்கியது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. எனக்கு எப்பொழுதுமே என்னுடைய வளர்ச்சியிலே ஐயா அவர்கள் இருப்பார்கள். அதே போல அண்ணன் அவர்கள் தாராபாரதி அவர்கள் இருக்கும் பொழுது நானும் கவிமுகில், அது ஒரு வரலாறு. அவரை பார்க்கும் பொழுது எந்த கவிஞர் போனாலும் அந்த கவிஞருடைய கவிதையை வாங்கி சிறப்பாக இருந்தால் முதலில் பாராட்டக்கூடியவர்கள் அண்ணன் தாராபாரதி அவர்கள். ஏனென்றால் அவர் தான் எழுதினார், தமிழுக்குத்தான் நாற்காலி தடுப்பவன் யான் கருங்காலி என்று அவர்தான் அவ்வளவு போல்ட்டாக எழுதக்கூடிய ஒரு நல்ல கவிஞர். அவர் எழுதிய கடவுளுடன் ஒரு நேர்காணல் என்ற ஒரு ஓரங்க நாடகம், அந்த நாடகத்தை நானும் கவிமுகிலும், அவர் கவிமுகில் கடவுளாக திரைக்கு பின்னால் இருப்பார், நானும் அவரும் உரையாடுவோம். அந்த நிகழ்ச்சியை பல மேடைகளில் நாங்கள் நடத்தினோம் ஐயாவுடைய தலைமையில். கூடிய விரைவில் இப்பொழுது எல்லாம் புதிய உறுப்பினர்கள் நிறைய இருக்கிறார்கள். வரும் பொங்கல் விழாவில் நம்முடைய ஞாலத்திலும் அதை நிறைவேற்றலாம், நடத்தலாம் என்று எண்ணுகிறேன். எங்களுடைய குழுவை கூட்டி அதற்கான உத்தரவை நான் வாங்கிக் கொள்கிறேன். அதே போல ஐயா தலைமை தாங்கிய புதுக்கண்ணன் அவர்கள், தலைமை தாங்கிய புதுக்கண்ண ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடியது, தானம் பண்ணுங்கள் தர்மம் பண்ணாதீர்கள் என்று சொல்வார்கள். அவருடைய அந்த ஒரு கொள்கை, அந்த ஒரு கோட்பாடு எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கோட்பாடாக இருக்கிறது. உதவி செய்வதில் ஐயாவை போல வேறொருவரை பார்க்க முடியாது. ஆனால் வெளியில் தெரியாது. 2 மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு படிப்பு நிதிக்காக ஒரு 5000 ரூபாய் வழங்கினார்கள். அதே போல விஜயா வங்கியிலே மேலாளராக இருந்து, ஒரு வங்கி மேலாளருக்கு இலக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? சம்பந்தம் விட தமிழ் படிச்சவங்கன்னா பரவாயில்ல. ஆனால் அவர் வங்கி மேலாளராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகு முழுக்க முழுக்க இலக்கிய பணியிலே இறங்கி இலக்கியத்தை நிறைய படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது KG Rajendra Babu அவர்கள் வெள்ளி இலக்கிய மேடையிலே நளவெண்பா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் கொண்டிருக்கிறது. ஆக தொழில்நுட்பம் எல்லாம் ஐயா அவர்கள், நெல்லை தீபன் அவர்கள், இப்படி இலக்கியத்துக்காக என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன், தமிழுக்காக நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஐயா நெல்லை தீபன் அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் தொலைபேசியில கேட்ட பொழுது அதற்கென்ன நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு பண்புள்ள ஒரு மனிதர், மரியாதைக்குரிய ஐயா நெல்லை தீபன் அவர்களையும் நான் தலைவணங்கி அனைவருக்கும், யாராவது விட்டுருக்கேனா? இல்லை, எல்லாரையும் சொல்லிட்டேன். இந்த நிகழ்ச்சியை அழகாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி ராதா ஞானசேகரன் அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய கவிஞர்கள், பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஏற்புரையை அளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.